கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெரியவங்க இது கொடுத்துட்டு.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا. اللهم افتح لي أبواب رحمتك. نويت الاعتكاف ما دمت في هذا المسجد لله تعالى.
பள்ளிக்குள்ள.
யார் யாருக்கு தொழுகை வச்சுட்டாங்க, மகான் இருந்தாலும் அவங்க நிரந்தரமாக தொழ வைக்கணும்.
ஆமீன்.
உண்டு. இன்ஷா அல்லாஹ் பள்ளிவாசல் விரைவாக கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் அவாவும் அனைவருடைய உள்ளத்திலேயும் இருந்தது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை, பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், எந்த காரியமாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய நாட்டம் அதற்குண்டான நேரம் அப்படிங்கிறது வரணும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் இன்றைய தினம் நாம் எல்லாம் ஆசையோடும் ஆவலோடும் எதிர்பார்த்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு நிறைவடைந்து இன்றைக்கு அதனுடைய திறப்பு விழா அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் மிகச் சிறப்பாக நேற்று இரவு பெண்கள் பயானில் இருந்து ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்பொழுது துவங்கி இருக்கிற இந்த நிகழ்வும் மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் நிறைவு பெறுவதற்கு அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் என்ற துவாவோடு உலமா சபையினுடைய பொருளாளருமான ஹதரத் பெருந்தகை மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஷா முஜிபுர் ரஹ்மான் மசரி ஹதரத் அவர்களை தலைமை ஏற்று
சார்பாகவும் முஹியுத்தீன் ஜும்மா பள்ளிவாசல் முஹல்லாவாசிகள் சார்பாகவும் வழிமொழிகிறேன்.
الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات ولكن لا تشعرون.
ولنبلو إليه راجعون.
மௌலவி அபூபக்கர் சித்திக் மசலவி அவர்கள் கீதம் இசைப்பார்கள்.
வபரகாத்துஹு. கண்கள் இரண்டும் நபி பாதம் காண தேடுதே, திங்கள் ரசூலே உங்கள் அன்பை மனம் நாடுதே. காப்பவனின் வீட்டில்
வைத்துக் கொண்டிருக்கிற அல்ஹாஜ் KMA Shahul Hameed Hajiyar அவர்களையும் 28வது வார்டுடைய மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற சகோதரர்களையும், மேலும் நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற தூத்துக்குடி மாநகரத்தினுடைய உலமாக்களையும்
புனிதமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு அடியான் ஒரு மனித இல்லத்தை அல்லாஹ் கட்டுகின்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, பள்ளியை கட்டுவது மட்டுமல்ல, அந்த பள்ளியை சரியான முறையில் நிர்வாகம் செய்ய வேண்டும். இபாதத்தை செய்வதன் மூலமாக அதை சிறப்படைய செய்ய வேண்டும். அதே போல் பள்ளிக்கு வரும்பொழுது பள்ளியில் முஅத்தினுடைய பணிதானே, அந்த பள்ளியில் உண்டான பள்ளி என்றால் உடனே அந்த அசுத்தத்தை நாம் எப்படி சுத்தப்படுத்துகின்றோமோ அதை விட பல மடங்கு பள்ளியில் இருக்கக்கூடிய கூல குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டும். முஅத்தினுடைய கண்ணுக்கு தெரியாட்டாலும் தெரிஞ்சாலும் நம்ம கண்டுவிட்டால் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு ஹதீஸுடைய கருத்தை அசத்துங்க சொல்லுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாம நாளில் ஒவ்வொரு மூமினான அடியார்களுக்கும் ஹூருல் ஐன் என்று சொல்லக்கூடிய கற்பழகிகளை திருமணம் அந்த மணப்பெண்களுக்கு மகர் கொடுக்க வேண்டும் அல்லவா? அந்த மகருக்கு நான் என்ன செய்ய வேணும், செய்ய முடியும். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் யார் யாரெல்லாம் பள்ளியை சுத்தமாக வைக்கின்றார்களோ, அசுத்தத்தை அப்புறப்படுத்துகின்றார்களோ, அதுதான் அவர்களுக்கு மகர். அப்படின்னா எவ்வளவு
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஹுத் பியதி கல்லத் ஹீலத்தி அத்ரிக்னி யா ஷஃபீஅல் முத்னிபீன் வ யா ரஹ்மத்தல் ஆலமீன். மகத்தான பள்ளிவாசல் அதனுடைய விழா திறப்பு விழாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்க மக்கள், அதே போல் ஆன்றோர்கள் சான்றோர்கள் அருமையான நிர்வாக பெருமக்கள் அமர்ந்திருக்கிறீர்கள்.
உங்களுக்கு அந்த பள்ளிக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது.
ஆலோசனை ஆசான் நூருல்லா பாக்கவி ஹசரத் அவர்களே. ஏன் ஆலோசனை ஆசான்னு சொல்கிறேன் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய கிருபை தூத்துக்குடியை விட்டு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணும் பொழுது ஒரு சின்ன கஷ்டத்தினால கலிமாவிற்கு அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுதல் அழகு, புரியுதா? ஹஜ்ஜுக்கு தல்பியா அழகு, ஜக்காத்திற்கு மிகச்சரியாக கணக்கிட்டு தகுதியானவரிடம் ஒப்படைப்பது அழகு, நோன்பிற்கு தக்வா அழகு, கலிமாவிற்கு அல்லாஹ் ரசூலுக்கு எல்லா நிலைகளிலும் கட்டுப்படுதல் அழகு. மஸ்ஜிதுக்கு எது அழகு? இப்ப பதில் சொல்ற நேரம். மஸ்ஜிதுக்கு எது அழகு? தொழுகை. ஓரளவு நெருங்கிட்டீங்க, ஆனா விடுற மாதிரி கிடையாது. தொழுகைக்கு எது அழகு? நான் என்னுடைய பதிலை பதிவு செய்வதோடு நாம் அதிலே கொஞ்சம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லுவேன். தொழுகைக்கு எது அழகு? அழகான கிராத் கேட்கிறது, நிறைய பதில் வந்துகிட்டே இருக்கும். ஆனா மிகச்சரியான பதிலை எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். நடந்து நிறைவு பெற்ற ஒரு சம்பவத்தின் வாயிலாக சொல்ல ஆசைப்படுகிறேன். ஹாரூன் ரஷீது பாதுஷா அப்பப்போ போட்டி வைப்பாங்க. நான் ஓதுற காலத்தில் ஹசரத் எங்களுடைய அகமது அப்பப்போ போட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி ஹாரூன் ரஷீது பாதுஷா அவர்கள் ஒரு போட்டி அறிவிச்சாங்க. என்ன அப்படின்னா, நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதற்கு சரியான பதில் வர வேண்டும். மீண்டும் நான் கேள்வி கேட்பேன், மீண்டும் பதில் வர வேண்டும். ஆனால் ஒருவர் சொன்ன பதிலை திரும்ப யாரும் சொல்வதற்கு அனுமதி கிடையாது என்று சொல்லிவிட்டு, இந்த போட்டியில பெண்கள் மட்டும்தான் கலந்துக்கிறணும் அப்படின்னு வேற சொன்னாங்களாம். மன்னர் போட்டி அறிவிக்கிறார்னா சாதாரண விஷயமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை ரக்காத்து அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஒரு பெண்மணி வேகமா எழுச்சிட்டாங்க. எவ்வளவு ஈஸியான கேள்வி, அப்படிதானங்க? நம்மள்ட்ட கேட்டோம்னா தூக்கத்திலிருந்து தான் பதில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். மிக கவனமாக அழகாக பதில் சொல்லி மன்னரிடத்துல இன்னொரு பெரிய பரிசை தட்டிட்டு போயிடுச்சு. கவனம் வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அந்த அம்மா எழுச்சி பதில் சொல்லிச்சு, மன்னர் அவர்களே 11 ரக்காத்து அப்படின்னு சொல்லிச்சு. மன்னருக்கு ஆச்சரியம், நமக்கு ஆச்சரியம். எத்தனை ரக்காத்தா சுருக்கி தொழணும்? 2 தொழணும் அப்படின்னா இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும். மகரிப் சுபு 2, லொஹரு 2, அசரு 2, மொத்தம் எத்தனாச்சு? 11.
எனக்கு பிடித்திருக்கிறது. இது புதிய பள்ளிவாசல் தான், இது புதுப்பித்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் அல்ல, புதிதாகவே கட்டப்படுகிறது. இதுல எந்த விதமான சட்ட சிக்கலும் வந்துவிடக்கூடாது, சிலர்கள் அதை உருவாக்கிவிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி மரியாதைக்குரிய மேயர் அவர்களை நான் என் தலைமையில கூப்பிட்டு போய் விஷயத்தை சொல்லி அவங்கள்ட்ட விஷயத்தை சொல்லி தான் வேலையை ஓப்பன் பண்ணோம். ஆனால் புதுப்பித்துன்னு போடப்பட்டிருக்கு. இது இங்கே இருக்கிற நிர்வாகிகள் மரியாதைக்குரிய நம் தூத்துக்குடி மார்சாவுடைய ஆரம்பகால ஃபவுண்டர்களில் ஒரு ஆள் ரஹ்மானே அலைஸ்மீர், சலீமனுடைய வாப்பா, காதர்பாயை மறந்துவிட முடியாது. அவர்களுக்கு பக்கபலமாக சம்சராவுத்தர் இன்னைக்கு அவங்களுடைய பிள்ளைகள் தொடர்ந்து இந்த பணிகளை, வாப்பா விட்டுட்டு போன பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணியின் செயலாளராகவும் தலைவராகவும் இருந்து அவர்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில பேர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். இன்றைக்கு அஜீஸ் அண்ணன் இருக்கிறார்கள், இன்னும் பல பேர்கள் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். இந்த பள்ளி கட்டப்பட்டு அவர்களுக்கு காட்டப்படும். நான் இவர்களை உள்ளது உள்ளபடி நான் பாராட்டுகிறேன். திட்டமிடல் இல்லாமல், ஆலோசனை இல்லாமல் எந்த காரியமும் இந்த பள்ளிவாசலில் நடைபெறவில்லை. இங்கே நான் சொல்ல தர்ற தகவல் என்னன்னா, எனக்கு முன்னால பேசிய அருமை சகோதரர் மௌலவி சதகத்துல்லா சொன்னார், மொஹிதீன் ஆண்டவருங்கிற பேர் அதிகமாக இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு பல பேருக்கு அது அலர்ஜி. நாம என்னைக்குமே காலம் கடந்து உதவி செய்தவர்களை என்று மறந்துவிடக்கூடாது. இன்று இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களாக வாழ்வதற்காண்டி அத்தனை தியாகம் செய்தவர்கள். இஸ்லாம்ங்கிறது அரபு தேசத்திலிருந்தும் வணிகர்களாக இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புரை செய்வதற்காக வேண்டி வருகை தந்த பல துறவிகள், இஸ்லாமிய துறவிகளால் தான் இன்றைக்கு இந்தியாவில் நீங்க பார்த்தீங்கன்னா 25 கோடி இஸ்லாமியர்கள் வாழ்றாங்கன்னா, இஸ்லாம் எங்க தோன்றியதோ அந்த சவுதி அரேபியாவில் கூட இஸ்லாமியர்கள் கிடையாது. உலகத்தில் அதிகமான இஸ்லாமியர்கள் வாழ்கிற நாடு இந்தோனேசியாவுக்கு அடுத்து இந்தியா. அப்ப இன்றைக்கு ஒரு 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 கலாச்சாரத்தோடும் பண்பாடும் ஒழுக்க நெறியோடும் நாம் வாழ்றோம்னு சொன்னா, அந்த துறவிகளில் பேர் போனவர்கள் பல தரீக்கா இருக்கு. இந்த மஹல்லா சாதுலியாபுரம், சாதுலியா தரீக்கா அடிப்படையை வச்சு சாதுலியா பள்ளிவாசல், அது மாதிரி காதிரியுடைய ஒரு பிரம்மாண்டமான பள்ளிவாசலும் தலைமை அலுவலகமும் மாதவரத்தில் கட்டப்பட்டது. அங்க சொன்ன விஷயத்தை நான் இங்க பரிமாற விரும்புறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் பொழுது நன்மாராயம் சொன்னாங்க, வல நேமல் அமீரு அமீருஹா வல நேமல் ஜெய்சு ஜெய்சுவா. பட்டமளிப்பா உரையில நான் சொன்னேன். அதாவது கான்ஸ்டாண்டினோபிள் குஸ்தந்துனியா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. வெளியே கொஞ்சம் சத்தமா இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற காலத்தில் சொன்ன அந்த நன்மாராயம் வெற்றி கொள்ளப்பட்டது. வெற்றி கொண்டவர் ஒரு சிறந்தவர் என்று நன்மாராயம் சொன்னாங்க. அவங்க யாருன்னா முகமது ஃபாத்திஹ் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் பேரு ஃபாத்திஹ் தான். ஃபாத்திஹ்னா வெற்றியாளர் தான் தாய் பேருக்கு வச்சாங்க. வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. அதான் சாபிக்கு அதுல இருந்து அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் இதுல காலதாமதம் பண்றதுக்கு எனது மனம் இடம் கொடுக்கவில்லை என்று சொல்லி உடனே அந்த இடத்துல இஸ்லாத்தை தழுவி மதீனாவில் இருந்து வருகை தந்த நபர்களில் மொத்த மதீனாவில் முதல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற பாக்கியம் அவருக்கு தான் கிடைச்சது. ஜன்னத்துல் பக்கீக்கு நீங்க சியாரத்து போறீங்க, ஜன்னத்துல் பக்கீக்கில் அடக்கம் செய்யப்பட்ட முதல் நபரும் அவர் தான். அமைச்சர் அவர்களும் உள்ளிட்ட முழு பக்கபலமாக அல்லாஹ்வுடைய உதவி அவருக்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஹசரத்துடைய வருகையை ஏன்னா எம்எஸ்சி தாஜ் நாச்சியார் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை, வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்கள வச்சுட்டு தான் திறக்கணுங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்தார். நான் சொன்னேன், எப்படி அவரை கூட்டு வர முடியும், அவங்களுக்கு கொஞ்சம் நடக்க முடியாது இருக்கு. இல்லை, நான் எப்படியாவது தூக்கிட்டாவது வந்துருவேன்னு சொன்னாங்க. இப்போ எம்எஸ்சி ஆச்சு நம்மகிட்ட இல்லை. 2 தினத்துக்கு முன்னாடி.
கடைசி நேரத்தில் மாப்பிள்ளை வந்தா நிப்பாட்டிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிடுவாங்க. சில இடங்களுக்கு முடிக்கிற தருவாயில கூப்பிட்டு நம்மளை சிறப்புரைன்னு கூப்பிட்டுருப்பாங்க. சிறப்பு பயம். சரி, அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் முடிவுப்பட்ட மாதிரி ஒரு செய்யப்பட்ட மாதிரி ஒரு நேரம் கொடுக்கப்படுதுங்கிற முதல்வர் மௌலவி அல்ஹாஜ்
ஒன்று கொடுத்தவர்கள் உண்டு, அது இல்லாவிட்டாலும் யோசனை சொன்னவர்கள் உண்டு, உடல் உழைப்பால் உழைத்தவர்கள் உண்டு. எல்லோருக்கும் சொர்க்கத்தில் வீடு.
الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
முகமது ஷாதுலி மஸ்ஜித் முஹியுத்தீன் மஸ்ஜிதினுடைய இந்த திறப்பு விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கிற எல்லா பெருமக்களையும்
குறிப்பாக இந்த திறப்பு விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற இந்த மஹல்லாவை சார்ந்தவர், மம்போசலா அரபிக் கல்லூரியினுடைய மாணவர், தூத்துக்குடி மாவட்ட காசி, மம்போசலா அரபிக் கல்லூரியினுடைய துணை முதல்வர், இன்னும் நிறைய பட்டங்கள் இருக்கிறது என்று நினைக்கிறேன். எல்லா என்பதையெல்லாம் இங்கு எடுத்துச் சொன்னார்கள்.
உஸ்மானியா ரைஸ் மில்லுடைய உரிமையாளர், நிர்வாகிகளோடு உறுதுணையாக இருந்த கட்டட கமிட்டியில் இருந்த அன்பு சகோதரர் அப்துல் சமத், அடுத்து கட்டட சுகாதார குழு வந்து பகுதி செயலாளராகவும் இருக்கிறாரு. அவர் ஜமாலுதீன் அவர்களுக்கு கட்டட கமிட்டி.
சலீம் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். அவர்கள் ஸ்டேட் பேங்க் பள்ளிவாசல் தலைவர் முனர்தீன் அவர்களுக்கு ஃபாசில் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். எலக்ட்ரீஷியன் முஸ்தபா அவர்களுக்கு உறுப்பினர் மஜீத் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். திமுக மாவட்ட பிரதிநிதி ராஜ்குமார் அண்ணன் அவர்களுக்கு திமுக சண்முகபுரம் பகுதி செயலாளர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு தீன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். எழுதக்கூடாது, எழுத தெரியாது.
இங்க இந்த கேமரா பாருங்க.
<laughs>